அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் இடையிலான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் நாள் ஆட்டம் முடிவுக்கு வந்தது. டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த வெஸ்ட் இண்டீஸ் அணி ஆரம்பம் முதலே விக்கெட்டுகளை பறிகொடுத்தது. ஜஸ்டின் கிரிவேஸ் மட்டுமே அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரன்கள் அடித்தார். நூற்று இருபத்து இரண்டு ரன்களில் அந்த அணி ஆட்டமிழந்தது. சிராஜ் நான்கு விக்கெட்டுகளையும் பும்ரா மூன்று விக்கெட்டுகளையும் வீழ்த்தி அசத்தினர். பின்னர் களமிறங்கிய இந்திய அணி முதல் நாள் ஆட்ட முடிவில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று இருபத்தோரு ரன்கள் எடுத்தது. கே எல் ராகுல் அரை சதம் கடந்து களத்தில் உள்ளார். கேப்டன் சுப்மன் கில் பதினெட்டு ரன்கள் அடித்து அவருடன் விளையாடி வருகிறார்.
சட்டமன்ற கூட்டத்தொடர் வரும் பதினான்காம் தேதி கூடுவதை முன்னிட்டு காவல்துறையினர் மீதான விமர்சனங்களை தவிர்க்கும் வகையில் விழிப்புடன் செயல்பட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கி காவல் ஆணையர் அருண் சுற்றறிக்கை வெளியிட்டுள்ளார். காவல் ஆய்வாளர் அனுமதியின்றி காவல் நிலையத்தில் சந்தேக நபர்களை அடைத்து வைக்கக்கூடாது என்றும் விசாரணை கைதிகளை கூர்ந்து கண்காணிக்க வேண்டும் என்றும் அந்த சுற்றறிக்கையில் இடம்பெற்றுள்ளது. விசாரணையின் போது துன்புறுத்தக்கூடாது என்றும் கைது செய்யப்பட்டவர்களை விரைந்து நீதிமன்ற காவலிற்கு அனுப்ப வேண்டும் என்றும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. காயம்பட்டவர்களை சிகிச்சைக்கு பின்னரே விசாரிக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ள அவர், கடுமையான குற்றங்களில் இரவு நேரங்களில் கைது செய்யப்பட்டவர்களை கவனமாக கண்காணித்து விசாரிக்கும்படி வலியுறுத்தியுள்ளார். வழக்கு பதிவு செய்யப்படாமல் எந்த நபரையும் கைதி அறையில் வைக்கக்கூடாது என்றும் பெண்கள், சிறுவர்கள், முதியவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்களை விசாரணைக்கு அழைக்கக்கூடாது என்றும் சுற்றறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். தலைமைச் செயலகத்திற்கு உள்ளே வருபவர்கள் சோதனை செய்யப்பட்டு அனுமதிக்கப்பட வேண்டும். வளாகத்திற்குள் துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்க அனுமதி கிடையாது உள்ளிட்ட தகவல்களும் சுற்றறிக்கையில் அடங்கியுள்ளன. தலைமைச் செயலகத்தை சுற்றி சர்ச்சைக்குரிய சுவரொட்டிகள் ஒட்டப்படாத வண்ணம் கண்காணிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ள அவர், முதல்வர் மற்றும் அமைச்சர் வாகனங்கள் செல்லும் போது வழிமறித்து மனு அளித்தல், ஆர்ப்பாட்டங்கள் நடத்துதல் உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெறாமல் பார்த்துக் கொள்ளும்படியும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் காவல்துறையினர் மீதான விமர்சனங்களை தவிர்க்கும் வகையில் விழிப்புடன் செயல்பட வேண்டும் என்றும் காவல்துறை ஆணையர் அருண் வலியுறுத்தியுள்ளார்.
அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.